உலகெங்கிலும் வாழும் தமிழஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது Kavins Kitchen. Kavins கிச்சனில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரிசி முறுக்கு வத்தல் எப்படி செய்யுதுன்னா, ஓகேங்க, இந்த வத்தல் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எடுக்கிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்க, இன்றைக்கி முறுக்கு வத்தல் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு படி அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியை இப்போ இந்த பச்சரிசியை நம்ம நல்லா வந்து ஒரு நாலு தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா ஊற வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஏன் ஊற வைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி வந்து குக்கரில் வந்து ஈஸியாக எப்படி செய்யுதுன்றது தான் பார்க்க போகிறோம். குக்கரில் வைக்கும்போது நமக்கு நல்லா வந்து குழஞ்சி வெந்து வருன்றதுக்காக தான் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, ரெண்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரம் அரிசி நல்லா ஊறி இருக்குது. உங்களுக்கு எடுத்து காமிக்கிற பாருங்கள், அந்த அரிசி ரெண்டு ரெண்டாக உடையிறத உங்களால் பார்க்க முடியும். ஓகேங்க, இப்போ மற்ற பொருட்கள்லாம் பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன், ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், நாலு பச்சை மிளகாய். இப்போ இந்த பச்சை மிளகாவை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நாலு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு விழுது காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விழுது கிடச்சிரும். இதை வந்து நம்ம இந்த அரிசியோட கலக்க போகிறோம். இந்த வத்தல் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய குக்கர் வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் அரிசியை போட்டுக்கலாம். ஒரு படி அரிசிக்கு நம்ம மூணு படி அளவுக்கு தண்ணி ஊற்றுறாங்க. அதாவது ஒரு கப் தண்ணிக்கு மூணு கப் தண்ணிங்கிறது தான் நமக்கு இப்போ கணக்கு. ஏன்னா வந்து இது பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வேகணும். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெந்து வரதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச இந்த பச்சை மிளகாய் விழுதை இதோட சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருந்த சீரகம் இருக்கு இல்லையா, அதையுமே இதோட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல் உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். அது வந்து திட்டமாக உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து உப்பும் இதோட சேர்த்துட்றேன். அதுக்கப்புறம் இந்த பெருங்காயத்தூள் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் டேரெக்டாக சேர்க்கக்கூடாது. லைட்டாக வந்து நீங்கள் தண்ணியில் கரைச்சி தான் வந்து நம்ம அதில் சேர்க்கணும். நீங்கள் டேரெக்டாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே வந்து கெட்டி கெட்டியாக இருக்கும். இப்போது இந்த பெருங்காயத்தூளை நம்ம லைட்டாக தண்ணி கலந்து நம்ம இதோட சேர்த்து நம்ம ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதோட நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை ஒரு மூடி போட்டுட்டு நல்லா வந்து ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் நல்லா வந்து அதை குழைய குழைய வேக விட்டுருங்க. இப்போது இது நல்லா வந்து ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இது வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம மாடிக்கு போயிட்டு நம்ம வத்தல் போட போகிற இடத்த வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவோம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா வத்தல் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அந்த போடுற இடத்த நல்லா பெருக்கிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசி விட்டுருங்க. முந்தின நாளே நீங்கள் செஞ்சால் கூட அது வந்து தூசி வந்துடும். எப்போ போட போகிறோமோ அதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ பெருக்கியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி காலையில் ஆறு மணி ஆகுது. வத்தல் போடுற சரியான நேரம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிலேருந்து ஆறு ஆறரை மணிக்குள்ளே தான். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ஆறு மணிக்கு வந்திருக்கேன். அப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெளிச்சமாக இருக்குது. ஆனால் வந்து சூரியன் வந்து இப்போ தான் லைட்டாக மேலே வர ஆரம்பிச்சிருக்கு. வெயில் போடுறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த மாதிரி வத்தல் போட்டுடணும். அப்போ தான் வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்திங்களா, இப்போ தான் வந்து சூரியன் கொஞ்சம் மேலே வந்திருக்கு. இதுக்குள்ளே இதுதான் நமக்கு டைமு. அதுக்குள்ளே நம்ம வத்தலை போட்டால் தான் உண்டு. வெயிலில் நம்மளால் உட்காந்துட்டு போட முடியாது. ஓகேங்க, இப்போ வந்து பாருங்கள் நல்லா பெருக்கியாச்சு. இப்போ இந்த இடத்துல தண்ணி ஊற்றி அலசிடலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இதெல்லாம் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிகினர்ஸ்லாம் இருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வத்தல் போட தெரியாதவங்களாம் இருப்பாங்க. அவங்களாம் வந்து இந்த மாதிரி நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குன்றதுக்காக தான் நான் வந்து இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி அலசியாச்சு. இதை வந்து நல்லா வந்து நம்ம கொஞ்சம் அழகாக கழுவி விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு இந்த தரை வந்து நல்லாவே காஞ்சிரும். ஓகேங்க, இப்போ இந்த தரை காயறதுக்குள்ளே நம்ம கீழே போயிட்டு நம்ம குக்கரில் வச்சு அந்த அரிசி வெந்துருச்சான்னு பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து பாருங்கள், அஞ்சு விசில் வச்சு நிறுத்திட்டேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இந்த மாதிரி குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நம்ம வெண்பொங்கல் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். சூப்பரான ஒரு ஃப்ளேவரோட அந்த சீரகம்லாம் சேர்ந்து அந்த வாசனையே செம்மையாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து நீங்கள் கரண்டியால் நல்லா வந்து குழச்சி விட்டுருங்க. ஓகேங்களா, இந்த மாதிரி நல்லா தளர தளர நம்ம தண்ணி ஊற்றுறதுனால உங்களுக்கு நல்லாவே வந்து குழஞ்சி வந்திருக்கு. இப்போது இதை வந்து என்ன பண்ணுங்க, நம்ம சுட சுட வந்து நம்மளால் போட முடியாது. கொதிக்க கொதிக்க இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி இன்னொரு அகலமான பாத்திரத்தில் பக்கத்தில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை வந்து ரெண்டாக வந்து பிரிச்சுக்கோங்க. இப்போது நான் இந்த மாதிரி பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் இதை போட்டு வச்சுருக்கேன். இப்போது இது ரெண்டுத்தையும் கொஞ்சம் ஆறணும். அதாவது வத்தல் போடும்போது ரொம்ப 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 கொதிக்கவும் நம்மளால் போட முடியாது. அதே நேரத்தில் ரொம்பவும் ஆறிட்டாலும் அது வந்து நல்லா இருக்காது போடுறதுக்கு. இப்போது வத்தல் போடுறதுக்காக இங்கே வந்து ஒரு பெரிய வெள்ளை வேஷ்டியை நான் இங்கே வந்து நல்லா தண்ணியில் போட்டு அலசி பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே நீட்டாக போட்டிருக்கேன். இப்போ இதில் தான் நம்ம வத்தல் போட போகிறோம். வத்தல் போடுறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே முறுக்கு அச்சு இருக்கும் இல்லையா, நம்மளுடைய முறுக்கு அச்சு பிழியிறது, அதில் தான் இன்றைக்கி நான் போட போகிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டார் அச்சு இருக்கும் இல்லையா, அதில் தான் இப்போ நம்ம வத்தல் போட போகிறோம். இப்போ இதில் சின்ன சின்ன நம்ம முறுக்கு எப்படி பிழியோமோ அதே மாதிரி இதில் சின்ன சின்ன உருண்டைகளாக இதில் போட்டு நீட் நீட்டாக இழுத்து விட்டுக்குங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போது வத்தல் வறுக்கிறது, அதாவது வத்தல் இந்த மாதிரி போடணும், ஈஸியாக போடலாம் அப்படின்றதுக்காக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பாலித்தீன் கவரில் வந்து போட்டு நீங்கள் போடுறீங்க. அது வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து உடம்புக்கு நல்லது இல்லைங்க.
கவர்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்ஸ் வந்து அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம அந்த மாதிரி ஈஸியாக போகணுன்றதுக்காக இந்த மாதிரி பாலித்தீன் கவரில், பிளாஸ்டிக் கவரில் இந்த மாதிரி சூடான ஒரு நல்ல பொருளை அந்த வத்தலை வந்து நீங்கள் அதில் போடும்போது அது நமக்கு வந்து பாய்சனாக மாறிடும். ஸோ ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா வத்தல் போடுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம்னு எல்லாருமே நினைக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சுலபந்தாங்க. மிஞ்சி மிஞ்சி போனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு மணி நேரம் இதுக்காக செலவிட போகிறீங்க. ஆனால் இதை போட்டு வச்சுக்கிட்டா உங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் வந்து நம்ம அதை யூஸ் பண்ணலாம். அதனால் ஈஸியாக செய்யணும், ஈஸியான மெத்தடில் செய்யணுன்றதுக்காக தயவு செய்து பாலித்தீன் கவரில் யாருமே போட்டு இதை மாதிரி இழுக்காதீங்க. அது அந்த அளவுக்கு நல்லதில்லை. இது முறுக்கச்சிங்கிறதுனால நமக்கு முறுக்கு எப்படி ஈஸியாக பிழியுமோ அதை மாதிரி இது ஈஸியாக பிழிஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீள நீளமாக நான் வந்து இப்போ எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு முறுக்கு மாதிரி ரவுண்டாக வரணும்னாலும் நீங்கள் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். பட் அது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும். இப்போ நான் நீட் நீட்டாகவே இந்த மாதிரி போட்டுக்க போகிறேன். இப்போ ஃபுல்லாகவே போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேங்க, பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவுமே சூப்பராக நம்ம அழகாக வந்து வத்தல் போட்டாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இடையில வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நான் வந்து போட்டிருக்கேன். மீதம் இருக்கிற மாவில் வந்து நம்ம கிள்ளு வத்தல் மாதிரி போடலாம். அந்த மாவை வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கையாலே வந்து கிள்ளு வத்தல் மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாவுலேயே நீங்கள் கிள்ளு வத்தல் கூட போட்டுக்கலாங்க. அதுதான் நான் ஏற்கனவே உங்களுக்கு பழைய சாதத்தை வச்சு நான் செஞ்சு காமிச்சிருப்பேன். அந்த மாதிரி இல்லாமல் இதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி முறுக்கு இல்லாமல் கிள்ளு வத்தல் கூட போட்டுக்கலாம். இது இது நல்லா காயட்டும். இப்போ பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காஞ்சி நான் ஈவினிங் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக மொறு மொறுன்னு காஞ்சிருக்கு. இப்போ நம்ம எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இந்த மாதிரி பிச்சு எடுக்காமல் இதனுடைய பேக் சைடில் இந்த மாதிரி திருப்பிட்டு நீங்கள் வந்து லைட்டாக வந்து இதை தண்ணி தெளித்து விடுங்க. தண்ணி தெளித்து சுற்றி சுற்றி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நீங்கள் நல்லா வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கணும். நீங்கள் டேரெக்டாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு வந்து வேஷ்டி வந்து லைட்டாக நம்ம போட்டிருக்க அந்த துணி புடவையாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது வந்து பிச்சுக்கிட்டு வரும். இல்லாட்டி அந்த நூல் வந்து அந்த வத்தலோட உங்களுக்கு வந்து ஒட்டிட்டு வரும். அது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்ம எண்ணெயில் வறுத்து சாப்பிட்ருவோம். இது மாதிரி தண்ணி தெளித்து எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக வந்துடும். அதே நேரத்தில் நமக்கு அது நல்லாவும் இருக்குங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா வந்து தண்ணி தெளிச்சாச்சு. தெளிச்சுட்டு இந்த மாதிரி நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சுலபமாக எடுத்துடலாம். இப்போது ஈஸியாக நமக்கு கையோடு வரும் பாருங்கள். ஓகேங்க, இதே மாதிரி எல்லா வத்தலையும் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். நான் இப்போ உங்களுக்கு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வெயிலில் வந்து மறுபடியும் நல்லா வந்து ஒரு நாள் ஃபுல்லாக காய வைக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம வத்தல் பொரிக்கும் போது நமக்கு வந்து நல்லா புஃப்னு பொரிஞ்சு வரும். நீங்கள் வந்து இது நல்லா காஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு உடனேவே நீங்கள் போயிட்டு வானலில் போட்டு வறுக்கக்கூடாது, எண்ணெயில் போட்டு. இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமும் அதில் இருக்கிற கொஞ்சம் ஈரம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து காய வச்சாதான் நம்ம வத்தல் வறுக்கும்போது நல்லா உங்களுக்கு பெருசாக உப்பிக்கிட்டு வரும். ஓகேங்க, இப்போ பாருங்கள், நம்ம வத்தல் வந்து நல்லா வந்து மறுபடியும் காய வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அதை எண்ணெயில் பொரித்து காமிக்கிறேன்.
எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் பொரிக்கும் போது அது பாருங்கள் நல்லா புஃப்னு உப்பிட்டு வரது உங்களால் பார்க்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் வத்தல் போட்டு ஒரு டப்பாவில் மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் வருங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கு நான் கேரண்டி. ஓகேங்க, நம்மளுடைய வத்தல் சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான் பாருங்கள், நம்மளுடைய வத்தல் வந்து அருமையாக வந்து சூப்பராக வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வத்தல் வறுக்கும்போது மட்டும் நீங்கள் எப்பயுமே வந்து பாருங்கள், எண்ணெயை வந்து அதிகமான தீயில வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக பொரிஞ்சு வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வத்தல் ரொம்பவே கிறிஸ்பாக சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம போட்ட உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக இந்த வெயிலுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஓகேங்க, மறுபடியும் நம்ம சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான இன்னொரு ரெசிபியோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.